வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா. வெற்றி வடிவேல் முருகையா உற்றதுணை நீ வேலையா. வெற்றி வடிவேல் முருகையா உற்றதுணை நீ வேலையா. thadakkaip pangayam kodaikkuk kondalthaN thamizhkku thanjam என்றுலகோரை தவித்துச் சென்றிரந்துளத்திற் புண்படும் தளர்ச்சி பம்பரன் தனையூசர் கடத்தை துன்பமன் சடத்தை துஞ்சிடும் கலத்தை பஞ்ச இந்திரிய வாழ்வை கனத்திற் சென்றிடன் திருத்தி தண்டையங் கழற்குத் தொண்டு கொண்டருள்வாயே. படைக்க பங்கையன் துடைக்கச் சங்கரன் புறக்க கஞ்சை மண் பணியாக பனித்து தம்பயன் தனித்துச் சந்ததம் பரத்தை கொண்டிடும் தனிவேலா. குடக்குத்தென்பரம் பொறுப்பிற்றங்குமங்குலத்திற்கங்கைதன் சிறியோனே குறப்பொற்கொம்பை முன் புனத்திற் செங்கரம் குவித்துக் கும்பிடும் பெருமாளே. வெற்றி வடிவேல் முருகையா உற்றதுணை நீ வேலையா. வெற்றி வடிவேல் முருகையா உற்றதுணை நீ வேலையா. கடத்தை துன்பமன் தடத்தை துஞ்சிடும் கலத்தை பஞ்ச இந்திரிய வாழ்வை கனத்திற் சென்றிடன் திருத்தி தண்டையங் கழற்குத் தொண்டு கொண்டருள்வாயே. வெற்றி வடிவேல் முருகையா உற்றதுணை நீ வேலையா. வெற்றி வடிவேல் முருகையா உற்றதுணை நீ வேலையா. வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா. வடிவேல் முருகனுக்கே அரோகரா.